வணக்கம், சிவாய நம. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், இளமையோடு என்றைக்கும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு வழி சிவன் ஆலயம் ஒன்றும் உள்ளது. நம்ம வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம சிதம்பரத்தில் தான் அந்த ஆலயம் இருக்குது. நடராஜர் கோயிலுக்கு பேக் சைடில் தான் அந்த கோவில் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு நாயன்மார் பற்றின ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருநீலகண்ட நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எனி டைமும் திருநீலகண்டம் அப்படிங்கிற வார்த்தையை தான் மந்திரமாக உச்சரிப்பார். அவர் ஒரு இளம் வயதில் விலைமாதர் பெண்ணை போய் தொட்டு தப்பு பண்ணிட்டு வந்துடுறாரு. அதை அவங்க மனைவியார் தெரிஞ்சுக்கிட்டு தீண்டுவாராகின் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா இனிமேலுக்கு திருநீலகண்டத்து மேலே ஆணையிட்டு சொல்கிறேன், என்ன தொடாத அப்படின்னு அர்த்தம். அதிலேருந்து சிவன் மேலே சத்தியம் பண்ணதுனால அந்த அம்மையாரும் ரெண்டு பேருமே தனித்து வாழ்கிறாங்க. இப்படியே பல ஆண்டுகள் போகுது. போனவுடனே ஒரு ஈசன் என்ன பண்ணுறாரு, அவங்கள சோதிக்கிறதுக்காக ஒரு அடியார் வேடத்தில் வந்து ஒரு திருவோடு கொடுத்து, இதை பத்திரமா வச்சுக்கிங்க, நான் இன்னும் பல ஆண்டுகள் கழித்து நான் வருவேன், அப்போ எனக்கு பத்திரமா கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. உடனே இவரும் பத்திரமா உள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க. திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த அடியார் கேட்கும்போது அந்த த திருவோடு மறைந்து காணா போயிடுது. அப்போது ஈச அடியார் என்ன சொல்கிறாரு, எனக்கு அதெல்லாம் முடியாது, என்னோடய திருவோடு தான் எனக்கு வேணும் அப்படின்னு வம்பு கழுக்கிறாரு. உடனே உங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை அதிகமாகும்போது அவர் என்ன சொல்கிறாரு, உன் குழந்தையை கூப்பிட்டு சத்தியம் பண்ண சொல்லு அப்படிங்கிறாரு. குழந்தை இல்லை அப்படின்னோடனே உன் மனைவியை கூப்பிட்டு கரம் பிடித்து நீ சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு இவர் வந்து என் மனைவியை நான் தொட்டு சத்தியம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவரோட இதில் உறுதியாக இருக்கிறாரு. இப்படியே ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை ஆகும்போது தில்லைவாழ் அந்தணர்கள் தீட்சிதர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட இந்த வழக்கு போகுது. வழக்கு தொடுறாங்க. அப்போ தொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த அடியார் சொல்கிற மாதிரி உன் மனைவி கரத்தை பிடிச்சி நீ சத்தியம் செய்யணும், அதுவும் ஒரு குளத்தில் மூழ்கி எந்திரிச்சு நீ சத்தியம் பண்ணினா அவர் ஒத்துக்குவாங்க, அதுதான் உனக்கு இது அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம இவ்வளோ ஆண்டுகள் மனைவியை தொடவே இல்லையே, இப்போ எப்படி திடீர்னு தொட முடியும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது. அப்போதைக்கு தீட்சிதர்கள் எல்லார்ட்டையும் அவர் உண்மையை சொல்கிறாரு, நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக இப்படி தான் வாழ்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த அடியார் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது, நீ உள்ளே இறங்கி சத்தியம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. சரின்னு வேறு வழி இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு குச்சியை பிடிச்சி ஒரு மூங்கில் கொம்பு எடுத்து ஒரு பக்கம் மனைவியும் ஒரு பக்கம் இவரும் இறங்கி சத்தியம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதுவும் அந்த அடியார் ஒத்துக்க மாட்டார். ஒத்துக்காமல் எனக்கு அதெல்லாம் முடியாது, நீங்கள் கரம் பிடிச்சி தான் சத்தியம் பண்ணணும்னு சொல்கிறாரு. உடனே அவங்க வேறு வழி இல்லாமல் ஈசன் மன்னிப்பு கேட்டு அந்த மனைவியோட கரத்தை பிடிச்சி குளத்துக்குள்ளே இறங்கி மூழ்கி எந்திரிக்கிறாங்க.
ஒரு வே ஒரு வியப்பான சம்பவம், உண்மையான சம்பவம் இது. திரும்பி எந்திரிச்ச உடனே அவங்க தன்னுடைய அந்த சத்தியம் செய்யும்போது எந்த வயதில், இருபத்தி ரெண்டு வயதுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ரெண்டு வயதில் சத்தியம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இப்போ அப்போதைக்கு அவங்க குளத்துல இறங்கும்போது ஐம்பது வயசு ஆயிடுச்சு. திரும்பி அந்த இருபத்தி ரெண்டு வயதோட குளத்துலேருந்து எந்திரிக்கிறாங்க, இளமையை இளமையோடு திரும்பி எந்திரிக்கிறாங்க. அப்போ சிவன் வந்து விடை மேலே காட்சி கொடுத்து அவங்களுக்கு முக்தி கொடுக்குறாரு. இந்த கோவில் எங்கே இருக்குது? திருநீலகண்டம்னு சொன்னால் முக்தி பேர் மட்டும் இல்லை, இளமையும் கிடைக்குங்கிறது இந்த நாயன்மார்கள் உணர்த்தக்கூடிய ஒரு இது. இந்த ஆலயம் எங்கே இருக்குது? வேறு எங்கேயும் இல்லைங்க. சிதம்பரம்னோடனே நடராஜர் கோவில் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அந்த நடராஜரை தரிசனம் பண்ணிவிட்டு மேற்கு கோபுரம் வழியால் வெளியில் வந்தால் காசி கடத்தரு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து ஜுவல்ஸ் எல்லாம் நிறையா விற்கிற கடைங்கெல்லாம் நிறையா அங்கே இருக்கும். அந்த இடத்துல போய்ட்டு இந்த சுவாமியோட ஒரிஜினல் பேர் கேட்டால் யாருக்கும் தெரியாது. இளமையாக்கினார் சிவன் கோவில் எங்கே உள்ளது அப்படின்னு யாரை கேட்டாலும் குழந்தைங்க கூட வழி சொல்லும். அந்தளவுக்கு அங்கே இளமையாக்கினார் தான் அவர் ஃபேமஸ் அங்கே. அதனால் அந்த ஆலயத்துக்கு போய் குளத்துல குளிக்க முடியுமான்னு தெரியல. அங்கே குளத்துல கால் கையெல்லாம் இது பண்ணிவிட்டு தண்ணி தலையில் தெளிச்சுட்டு அந்த ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நமக்கு நோய் நொடி இல்லாமல் இளமையோடு வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இது வந்து நம்ம நாயன்மார் திருநீலகண்ட நாயனார் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் பெரிய புராணத்தில் இருக்குது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தவர் திருநீலகண்ட நாயனார்.